الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர் வழிகாட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், சுவாலிஹீன்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்பை வளர்க்கும் முகமுன் சலாம் என்ற தலைப்பில், அன்பை வளர்க்கும் முகமுன் சலாம் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அண்டை வீட்டாரோடு எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய முன்னுரிமைகள் என்ன என்பதை குறித்து கடந்த வாரங்களில் நாம் விரிவாக பார்த்தோம். உரையாடலின் திறவுகோல் முகமுன் என்று சொல்வார்கள். அரபு நாடுகளிலே பல இடங்களிலே எழுதப்பட்டிருப்பது உண்டு. அஸ்ஸலாம் கபுல சலாம், அஸ்ஸலாம் கபலல் கலாம், அஸ்ஸலாம் கபலல் கலாம். உரையாடலுக்கு முன்பாக முகமுன், உரையாடலுக்கு முன்பாக சலாம் என்று எழுதப்பட்டிருக்கும். இப்ப உரையாடலை தொடங்கி வைப்பதற்கு ஒரு முகமுன் தேவை. நாம் அண்டை வீட்டாரோடு பழகுவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒருவரோடு தோழமை கொள்வதாக இருந்தாலும் சரி, நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் சரி, இப்ப தொடக்கம் எங்கிருந்து என்றால் முகமுன் வாழ்த்திலிருந்து தொடங்குகிறது. சலாம் என்றால் வாழ்த்து, முகமுன் என்று நாம் சொல்லுகிறோம். இஸ்லாம் பல்வேறு வகையிலே நம்மை நெறிப்படுத்துகிறது, நம்மை வழிகாட்டுகிறது.
இஸ்லாத்தினுடைய சிறப்பு அதனுடைய ஒவ்வொரு வழிகாட்டுதலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இஸ்லாம் ஒன்றை கடமை என்று சொல்லுகிறது என்றால் அது அந்த கடமை இஸ்லாத்தின் சிறப்பை நமக்கு சொல்கிறது என்று அர்த்தம். ஒன்றை இஸ்லாம் தடை செய்கிறது என்றால் அந்த தடை செய்யப்பட்ட விஷயம் இஸ்லாத்தின் சிறப்பிற்கு சான்றாக இருக்கிறது என்று பொருள். அந்த அடிப்படையில் இஸ்லாம் சலாம் சொல்வதை வலியுறுத்துகிறது, கடமையாக்குகிறது. சலாம் சொல்வதன் மூலமாக இஸ்லாம் அந்த கடமையை நமக்கு சொல்வதன் மூலமாக நாம் இஸ்லாத்தின் சிறப்பை புரிந்து கொள்கிறோம். இஸ்லாம் எவ்வளவு அற்புதமான கொள்கை, இஸ்லாம் நமக்கு எவ்வளவு அற்புதமா வழிகாட்டுதுன்னு சொல்லி இஸ்லாத்தின் சிறப்பை நாம் புரிந்து கொள்கின்றோம். இப்ப இஸ்லாத்தை அதன் சிறப்பை புரிந்து கொள்வதற்கு இருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்களிலே இந்த சலாமும் ஒன்று என்றால் அது மிகை அல்ல. காரணம் என்ன? இந்த சலாம் மாதிரி, இந்த முகமுன் மாதிரி, இந்த வாழ்த்து மாதிரி வேறு எங்கேயுமே அந்த வாழ்த்து வலியுறுத்தப்படவில்லை. அந்த அடிப்படையில் அண்டை வீட்டாரோடு நாம் பழகுகிற பொழுது நெருக்கத்தை அதிகரித்துக் கொள்வதற்கு சலாம் தேவைப்படுகிறது. ஆகவே இந்த சலாத்தினுடைய பல்வேறு சிறப்புகள், அதனுடைய பயன்களை குறித்து தெரிந்து கொள்வது பொருத்தமாக அமையும். முதலாவதாக இந்த சலாம் சொல்வதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது நம்ம தெரியணும். ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னா அதனுடைய சிறப்பு தெரியாம செய்ய முடியாது இல்லையா? இப்ப நம்ம தொழுகிறோம், நஃபில்லாம் தொழுகிறோம். நஃபில் தொழுதா எவ்வளவு சிறப்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சாதான் ஒருத்தர் அதுல கவனம் செலுத்துவார். இப்ப திங்கள் வியாழன் நம்ம நோன்பு வைக்கிறோம், அதனுடைய சிறப்புகள் தெரிஞ்சாதான் நம்ம திங்கள் வியாழன் நோன்பு வைக்க முடியும். ஆகவே சலாமுடைய சிறப்புகள் திருமறை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிரம்ப கிடக்கின்றன. அதிலிருந்து ஒரு சில துளிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் சொன்னார்கள், இஃஷு சலாம் அத்இமு தாம் அஃஷு சலாம் வசிலல் அர்ஹாம் வஸல்லு பில்லைலி வன்னாஸ் நியாம் ததுகுலுல் ஜன்னத பிசலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்வதை சுவனத்தின் செயலாக பட்டியலிடுகிறார்கள். சுவனத்தினுடைய செயல்களை ஒரு 4 செயல்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியல் போடுறாங்க. அதுல சலாமையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடம்பெறச் செய்கிறார்கள். அத்இமு தாம் வஃஷு சலாம், உணவு வழங்குங்கள், ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உணவு வழங்குங்கள். உணவு கொடுக்கணும்னு சொல்லி வந்துட்டா, இப்ப பணம் கொடுக்குறோம் அப்படின்னா யார் தேவையுடையவங்க அப்படிலாம் பார்த்து நம்ம கொடுப்போம். ஆனா உணவுக்கு எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. சாப்பாடு கொடுக்கறதுக்கு யாரு ஒரு மனிதர் அவ்வளவுதான். எல்லா மனிதர்களுக்கும் பசி எடுக்கும். ஆகவே வசதி உள்ளவர்கள், ஏழைகள், யாருக்கு வேண்டுமானால் நாம் உணவு வழங்கலாம். அது ஒரு பிராடான ஒரு நன்மை. அத்இமு தாம், உணவு வழங்குங்கள். அஃஷு சலாம், இரண்டாவதாக நபிகளார் சொல்கிறார்கள், சலாமை பரப்புங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அஃஷு சலாம், சலாமை பரப்புங்கள் என்றால் இன்றைக்கு அரபு நாடுகளிலே நாம் உம்ராவிற்கோ வேறு பயணத்திற்காக சென்றால் அப்பொழுது நாம் அந்த சலாமை எப்படி பரப்புவது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். எங்க போனாலும் சலாம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். பள்ளியாசுக்குள்ளார போறப்போ, ஒரு கடை வீதிக்கு போறோம், ஒரு கடைக்குள்ளார நுழையிறோம், எல்லா இடங்களையும் சலாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். யாராவது யாருக்காவது சலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம காதுல விழுந்துகிட்டே இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் சந்திப்பார், சலாம் சொல்லுவார். போன் எடுப்பாரு, உடனே சலாம் சொல்லுவார். இப்படி சலாம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அப்ஷு சலாம். சலாமை பரப்புதல் என்றால் என்ன? சலாம் நம்முடைய காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்கிறார்கள், வசிலுல் அர்ஹாம், உறவு முறையோடு நீங்கள் இணைந்து வாழுங்கள், உறவை பேணுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே மூன்றாவதாக குறிப்பிடுகிறார்கள். நான்காவதாக வசல்லு பில் லைலி வன் நாசு நியாம், மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது எழுந்து இறை நெருக்கத்தை பெறக்கூடிய வகையில் நீங்கள் தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மவாஜிஇ யதுஊன ரப்பஹும், அல்லாஹ் அவர்களைத்தான் பாராட்டுகிறான். அவர்கள் யார் என்றால் அவருடைய விழாப்புறங்கள் படுக்கையிலிருந்து விலகி இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜி, எல்லோரும் படுத்துக் கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய விழாப்புறத்தை படுக்கையிலிருந்து விலக்கி இறைவனை நெருங்குவதற்காக இறைவணக்கத்தில் ஈடுபடுவது, அது நான்காவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்படுகிறது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாலாவது சொல்லிட்டு சொல்கிறார்கள், ததுஹுலுல் ஜன்னத பி சலாம், நீங்கள் அமைதியோடு நிம்மதியாக சுவனத்தில் நுழைவீர்கள், சுவனத்தில் நுழைவீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு விஷயங்களை சொல்றாங்க. நாலுமே பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதை செய்யறதுக்கு மிகப்பெரிய செலவழிக்கணும், இப்ப நாம் பிரயத்தனங்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்றால் கிடையாது. சின்னஞ்சிறு செயல்கள். இந்த செயல்களுடைய வரிசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாமை சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸ்ல ஒரு அற்புதமான வார்த்தை அமைப்பை நாம் கவனிக்க வேண்டும். அப்ஷு சலாம் ததுஹுல் ஜன்னத்து பி சலாம், நீங்க சலாம் சொல்லுங்க, சலாமத்தா சொர்க்கத்துக்குள்ளார போயிடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனத்தின் செயலாக சலாமை சொல்கிறார்கள் என்றால் நாம் இந்த சலாமை எந்த அளவிற்கு புறக்கணிக்கின்றோம் என்பதை பார்க்க வேண்டும். அந்த அவ்வளவு அற்புதமான நன்மை, ஈஸியா கிடைக்கக்கூடிய நன்மை நம்ம அவ்வளவா செய்யறதில்லை, கண்டுக்கிறதே கிடையாது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு குறிப்பு உண்டு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திடீர் திடீரென்று வெளியே கடைவீதிக்கு சென்று வருவார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள், பாடம் நடத்தி கொண்டே இருப்பார்கள். திடீரென்று ஒரு அரை மணி நேரம் கடைவீதிக்கு சென்று ஒரு சின்ன ஒரு மினி வாக் போயிட்டு வந்துருவாங்க. மாணவர்கள் கேட்பார்கள், இப்னு உமர் அவர்களே, இப்பொழுது நீங்கள் வெளியே சென்று வந்தீர்களே, ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா, ஒரு தேவைக்காக போனீங்களான்னா இப்னு உமர் அவர்கள் சொல்லுவார்கள், இல்லை, நான் கடைத்தெருவுக்கு சென்று அங்கே பல நபர்களுக்கு சலாம் சொல்வதற்காக சென்று வந்தேன் என்று சொல்வார்கள். நபி தோழர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சின்னஞ்சிறு வழிகாட்டுதல்களுக்கு கூட எவ்வளவு அற்புதமாக உயிரோட்டம் வழங்கினார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நான் சலாம் சொல்வதற்கு வேற எந்த காரணமும் கிடையாது, பர்ச்சேஸோ எதுவுமே கிடையாது. நான் போனேன், ஒரு 10-20 பேத்துக்கு சலாம் சொல்ல நினைச்சேன், சொல்லிட்டு வந்தேன். இங்க இருக்கிறப்ப எல்லாரும் இங்க தானே இருக்கிறோம், அதனால சலாம் சொல்லுகிற தேவை இருக்காது. வெளியே செல்கிற பொழுது புதியவர்கள் வருவார்கள், அறிமுகம் இல்லாதவர்கள் வருவார்கள். நான் சலாம் சொல்லிவிட்டு வந்தேன் என்று இப்னு உமர் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆக இந்த சுவனத்து செயலை நாம் ஒருபோதும் தவற விட்டு விடக்கூடாது. இன்றைக்கு சலாம் சொல்வதிலே நாம் மிகப்பெரிய தேக்க நிலையை வந்தடைந்திருக்கின்றோம். சலாம் சொல்லக்கூடிய அந்த வளமை என்பது மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலாமை பற்றி சொல்லுகிற பொழுது, சலாமை நீங்கள் எந்த அளவிற்கு பரப்ப வேண்டும் என்றால், எல்லோருக்கும், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோருக்குமாக நீங்கள் இந்த சலாமை நீங்கள் பரப்ப வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு நபித்தோழர் பெருமானிடத்திலே கேட்கிறார், ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்தில் மிகச் சிறந்த செயல் எது என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துத்இமு தஆம வ துக்ரிஉ ஸலாம அலா மன் அரஃப்த வ மன் லம் தாரிஃப். நீங்கள் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்வது சிறந்த செயல் என்று நபி அவர்கள் சொல்கின்றார்கள். சிறந்த செயல், இஸ்லாத்திலேயே சிறந்த செயல். இஸ்லாம்ங்கிறது ஒரு விரிவான ஒரு விளக்கம். அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் நீங்க எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லுகிறார்கள், எடுத்து சொல்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் சிறப்பான அம்சம் என்று எது என்று ஒருவர் கேட்கிற பொழுது அதை ஹைலைட் பண்றப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுகிறார்கள், நீங்கள் சலாம் சொல்வது தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும். தெரிஞ்சவர்களுக்கு நம்ம சலாம் சொல்லுவோம், அத்தாவுக்கு சொல்லுவோம், நண்பர்களுக்கு சொல்லுவோம். ஆனால் இங்கே பெருமானார் சேர்த்து சொல்லுகிறார்கள், வமன் லம் தாரிஃப், நீங்கள் அறியாதவருக்கு, இதுவரை நீங்க அவரை பார்க்கவே இல்லை, உங்களுக்கு அறிமுகமே இல்லை, புது நபர், அவருக்கும் நீங்கள் சலாம் சொல்வதுதான் சிறந்த செயல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். இவ்வளவு அற்புதமான இந்த முகமுனை, இந்த சலாத்தை திருக்குர்ஆன் எப்படி அறிமுகப்படுத்துகிறது என்றால், இந்த வாழ்த்து நீங்கள் சொல்லுகிற பொழுது அதை விட கூடுதலான வாழ்த்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. இப்ப திருக்குர்ஆன் தான் நம்முடைய இஸ்லாத்தின் ஒரு மிக முக்கியமான ஆதாரம். திருக்குர்ஆனும் ஹதீஸும் தான் ஆதாரம். இந்த திருக்குர்ஆன் ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த நூலில் பெண்ணம்பெரிய விஷயங்கள் பதிவு செய்யப்படவில்லை. தொழுகையுடைய ரக்காத் திருக்குர்ஆன்ல இல்லை. நோன்பு எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும் திருமறை குர்ஆனில் இல்லை. நோன்பு எப்படி வைக்க வேண்டும் திருமறை குர்ஆனில் இல்லை. ஆனால் இந்த சின்னஞ்சிறு விஷயம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாயுஹல்லதீன ஆமனு இதா ஹுய்யீதும் பித்தஹிய்யத்தின் ஃபஹய்யூ பிஅஹ்ஸன மின்ஹா அவ் ருத்துஹா.
மோமின்களே, நீங்கள் வாழ்த்து சொல்லப்பட்டால், உங்களுக்கு யாராவது வாழ்த்து சொல்லுகிறார்கள் என்றால் அந்த வாழ்த்தை போன்று சொல்லுங்கள், அல்லது அதை விட கூடுதலாக சொல்லுங்கள். குறைந்தபட்சம் அவர் என்ன சொன்னார் அந்த வாழ்த்தையாவது திருப்பி சொல்லுங்க. வாழ்த்து சொன்னால் இந்த வாழ்த்துல சலாம் வந்துடும், எல்லாமே வந்துடும். யாராவது சொல்றாங்க, நமக்கு வாழ்த்து சொல்றாங்க, பாராட்டுறாங்க என்றால் அந்த பாராட்டை விட கூடுதலாக நீங்கள் அவரை பாராட்டுங்கள், கூடுதலாக நீங்கள் அவரை நீங்கள் முகமன் அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள், அல்லது குறைந்தபட்சம் அவர் சொன்னதையாவது நீங்கள் திருப்பி சொல்லுங்கள் என்று திருக்குரான் நம்மை நெறிப்படுத்துகிறது. சின்னஞ்சிறு விஷயத்திலே கூட திருமறை குரான் இவ்வளவு கவனமாக சொல்லுகிறது என்றால் உண்மையில் இது சின்ன விஷயம் கிடையாது. திருக்குரான் சொல்லிட்டாலே அது பெரிய விஷயமா மாறிடும். அப்படி என்றால் இது மிகப்பெரிய விஷயம், இதை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று பொருள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான நன்மை இப்படி நமக்கு வாக்குறுதி தருகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் கால அஷர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவருக்கு 10 நன்மை கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ் என்று இணைத்து சொன்னால், ஒருத்தர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாரு, பதில் சொல்றாரு அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் கால இஷ்ரூன், அவருக்கு 20 நன்மைகள் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ் என்று ஒருவர் சொல்லுகிறார், பதில் சொல்றப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொன்னால் கால சலாசுன், அவருக்கு 30 நன்மை கிடைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துல்லியமாக அவருடைய நன்மையை கூட நமக்கு சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் நாம் எந்த அளவு இந்த சலாம் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆகவேதான் இதிலே நாம் கவனக்குறைவாக இருப்போம் என்ற காரணத்தால் தான் திருக்குரான் அதை மீண்டும் மீண்டும் அதை தெளிவுபடுத்துகிறது. சூரா 100 அல்லாஹ் பதிவு செய்கிறான், ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தம் மின் இந்தில்லாஹ். நீங்கள் உங்களுடைய சொந்த வீடுகளுக்குள் நுழைந்தால், உங்க வீடுதான் அது, நீங்க தான் போறீங்க, உங்க மனைவி மக்கள் அங்கே இருப்பார்கள், உங்களுடைய தாய் தந்தை அங்கே இருப்பார்கள். உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் சென்றால் கூட நீங்கள் சலாம் சொல்லுங்கள். அடுத்தவங்க வீட்டுக்கு போவோம், மற்றவங்க வீட்டுக்கு போறோம், சலாம் சொல்லுவோம், அது இயல்பு. ஆனால் உங்கள் வீட்டுக்கு சென்றால் கூட நீங்கள் பாராமுகமாக இருந்து விடக்கூடாது. இது அவ்வளவு கவனம் செலுத்த வேண்டிய அம்சம் என்பதை திருக்குர்ஆன் குறிப்பிட்டு காட்டுகிறது. உங்களுடைய இல்லங்களுக்கு சென்றாலும் தஹிய்யத்தம் மின் இந்தில்லா, இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வாழ்த்து என்று திருக்குர்ஆன் இந்த சலாமை ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் அறிமுகப்படுத்துகிறது. சலாமை அல்லாஹ் தன்னுடைய வாழ்த்தாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆகவே நாம் இந்த சலாம் விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இன்னும் விரிவாக சொல்கிறார்கள். இதா தகல்த அலா அஹ்லிக ஃபஸல்லிம், உன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்தால் நீ சலாம் சொல்லி நுழை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யகூனு பரக்கத்தன் அலைக்க அலா அஹ்லி பைத்தி, அது உனக்கு அருளாகவும் உன்னுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு அருளாகவும் அது அமைந்துவிடும் என்று நபி அவர்கள் இங்கே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்தை இங்கே நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இப்ப சலாம் சொல்வது என்பது ஒரு அருள், அது ஒரு பரக்கத்தை இறைவனிடத்திலே தேடுவது. இப்ப நம்ம எப்பெல்லாம் வீட்டுக்குள்ள நுழையிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் சலாம் சொல்லி நுழைகின்ற, எல்லோருக்கும் சலாம் சொல்லுகின்ற, பெருமானுடைய வார்த்தைகளை சொல்வதான அந்த சலாமை பரப்புகின்ற ஒரு செயல்பாடு நம்மிடத்திலே வர வேண்டும். இப்ப சலாத்தினுடைய சில சிறப்புகளை நாம் தெரிந்து கொண்டால் அதனுடைய பயன்கள் என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு அதனுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய பயன்கள் என்னங்கிறது ரொம்ப முக்கியமானது. சலாம் சொல்வதில் ஏராளமான பயன்கள் இருக்கின்றன. அதுல முதன்மை பயன் என்ன? சலாம் என்பது ஒரு கொள்கை பிரகடனம். சலாம் என்பது ஒரு கொள்கை பிரகடனம். நம்ம முஸ்லிம்களுக்கு சலாம் சொல்லுவோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மூமின்களை நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப நம்ம மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு நாம் சலாம் சொல்லுகிறோம் என்றால், நான் ஒரு மூமின், ஒரு முஸ்லீமை பார்த்தவொடனே நான் சலாம் சொல்றேன். அப்ப அவர் முஸ்லீம்ங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன், சலாம் சொல்றேன். நான் சலாம் சொல்லியவுடன் அவர் பதில் சொல்லுகின்றார். அப்படி என்றால் இது ஒரு கொள்கை பிரகடனம். பல பல இடங்களிலே பல சமயங்கள் இந்த கொள்கை பிரகடனத்திற்காக சில வார்த்தைகள் வேண்டும் என்று உருவாக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். பல கொள்கைகள் பல இசங்களிலே இது போன்ற வாழ்த்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்படுவது உண்டு. அந்த வார்த்தைகளை வைத்தே அவர் இந்த கொள்கையை சார்ந்தவர் என்று கண்டுபிடித்து விடுவார்கள். ஆகவே சலாம் என்பது ஒரு கொள்கை பிரகடனம், அதை நாம் பதிவு செய்ய வேண்டும். ஒரு சலாம் சொன்னா எல்லாரும் அக்கம்பத்தில் இருக்க எல்லாரும் முஸ்லீம் சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போயிரும், நம்ம மறைச்சாலும் தெரிஞ்சு போயிரும். அப்படியானால் என்ன பொருள்? சலாம் என்பது நம்முடைய கொள்கை பிரகடனமாக இருக்கிறது. ஒருத்தர் தொழுவுறாரு, தொழுவுறதை பார்த்தவொடனே ஒரு முஸ்லீம் சொல்லி நம்ம நினைக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். நோன்பு வைக்கிறாரு, உம்ராவுக்கு போறாரு, ஹஜ்ஜு செய்யறாரு, இவர் கொள்கைவாதி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், முஸ்லீம் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். அதே போன்று சலாம் சொல்வதன் வாயிலாக அங்கு இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நாம் ஒன்றை சொல்கின்றோம், நான் முஸ்லிம், நான் இறைவனை ஏற்றுக்கொண்டவன், ஓரிரை கொள்கையில் இருப்பவன், நான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக ஏற்றுக்கொண்டவன் என்று நான் ஒவ்வொரு முறையும் நாம் பிரகடனப்படுத்துகின்றோம், பதிவு செய்கிறோம் என்று பொருள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். யார் தன்னை முஸ்லிம் என்று பிரகடனப்படுத்துகின்றானோ அவனை விட அழகிய வார்த்தை சொல்பவன் யார் என்று அல்லாஹ் கேட்கின்றான், பாராட்டுகின்றான். இப்ப நம்ம சலாம் சொல்றோம் அப்படின்னா நம்ம கொள்கையை பதிவு செய்யறோம்னு அர்த்தம், பிரகடனப்படுத்துறோம்னு அர்த்தம். அல்லாஹ் அதை பாராட்டுகின்றான். இரண்டாவதாக, சலாம் என்பது ஒரு மனிதனை அமைதிக்குரியவனாக மாற்றுகிறது. சலாம்னால என்ன அர்த்தம்? அமைதி உண்டாகட்டும், நிம்மதி உண்டாகட்டும்னு அர்த்தம். ஒருத்தருக்கு நம்ம சலாம் சொல்லிட்டு அவருடைய நிம்மதி கெடுவதற்கு நாம காரணமா ஆயிடுவோமானா இல்ல. இந்த சலாத்தை இஸ்லாம் நடைமுறைப்படுத்திய அந்த தொடக்க காலகட்டத்தை நாம் பார்க்க வேண்டும். ஐயாமுல் ஜாஹிலியா, இஸ்லாம் வருவதற்கு முன்பு பண்டைய அரபுகள் எப்படி இருந்தார்கள்? ஒருவருக்கொருவர் அச்சுறுத்தலாக இருந்தார்கள். ஒரு காட்சியை வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாமா இப்னு கசீர் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஜாஹிலியாவிலே மக்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், தூரத்திலிருந்து ஒருவர் குதிரையிலே வருவார், இன்னொரு எதிர் திசையிலே ஒருவர் வருவார். ஒருவர் ஒருவரை பார்த்துக் கொள்வார்கள். பார்த்தவுடன் அவர் எதேர்ச்சியாக ஒருவர் என்ன செய்வார்? தன்னுடைய இடுப்பு பகுதியிலே கை வைப்பார். எதேர்ச்சியா வச்சிருப்பார். ஒவ்வொருவரும் ஆயுதம் வைத்திருப்பார்கள், குருவாள் வைத்திருப்பார்கள். எதிரில் ஒருவர் என்ன நினைப்பாரு? என்னைய பார்த்த உடனேதான் இவன் ஆயுதத்துல கை வைக்கிறான் அப்படின்னு சொல்லி அவரும் கை வைப்பார். இவர் என்ன நினைப்பாரு? நம்மளை தாக்குறதுக்காக தான் வர்றான்னு சொல்லி அவரை வாளை உருவுவார், இவரும் வாளை உருவார். இருவரும் வருவார்கள். அருகாமையில வந்தவுடன் சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது, இதற்கு முன்பு பார்த்ததே இல்லை. பார்க்காத மனிதர்கள் ஏன் அடித்துக் கொண்டார்கள் என்றால் பயம், அச்சுறுத்தல். சலாம் சொன்ன உடனே, இஸ்லாம் சலாத்தை சொன்னவுடன், அறிமுகப்படுத்தியவுடன் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இப்ப சலாம் சொன்னாலே என்ன அர்த்தம்? என்னால் உனக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாதுன்னு அர்த்தம். சலாம், அஸ்ஸலாம் அலைக்கும் என்ன அர்த்தம்? நான் உனக்கு பாதுகாப்பு தருகின்றேன், என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று பொருள். ஆகவே சலாம் சொல்வதன் வாயிலாக ஒரு மனிதன் அமைதி விரும்புவனாக மாறிவிடுகின்றான். மற்றவர்களுக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய அந்த அபாயத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கின்றான். மூன்றாவது சலாத்துல இன்னும் முக்கியமான மூன்றாவது பயன் என்ன? சக மனிதர்களை கண்ணியப்படுத்துகின்ற ஒரு அம்சம் இங்கே வருகிறது. நம்ம குழந்தை பிள்ளைங்களுக்கு அப்படிதான் சொல்லி கொடுக்குறோம், சலாம் சொல்லு, பெரியவங்க வர்றாங்க சலாம் சொல்லு என்றால் என்ன? மரியாதையை நாம் கற்றுத் தருகின்றோம். உன்னை நான் கண்ணியப்படுத்துகின்றேன், உன்னை மேன்மை மிக்கவனாக நான் புரிந்து வைத்திருக்கின்றேன் என்று பொருள். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யுஸல்லிமு ராகிபு அலல் மாஷி வல் மாஷி அலல் காயித் வல் கலீலு அலல் கசீர். சலாம் சொல்லக்கூடிய முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது, பயணத்திலே இருக்கிறான் ஒருத்தர் வாகனத்தில் போயிட்டு இருக்காருன்னா அவர் தான் சலாம் சொல்லணும் நடந்து போறவங்களுக்கு. ஏன்னா இவர் ஸ்பீடா கடந்து போயிடுவார். ஆகவே அவருக்கு மரியாதை தரக்கூடிய வகையில் இவர் சலாம் சொல்ல வேண்டும். வல் மாஷி அலல் காயித், அமர்ந்திருப்பவர்களுக்கு நின்றிருப்பவர்கள் சலாம் சொல்ல வேண்டும். அமர்ந்திருப்பவர்கள் முதியவர்களாக இருப்பார்கள், நின்றிருப்பவர்கள் அவர்களுக்கு சலாம் சொல்வது ஒரு முறை என்பதை நபி அவர்கள் இங்கே கற்றுக் கொடுக்கிறார்கள். வல் கலீலு அலல் கசீர், குறைவாக இருப்பவர்கள் அதிகமாக இருப்பவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். அதிகமா இருக்கிறவங்க கம்மியான இருக்கிறவங்க சலாம் சொல்லக்கூடாது. மூன்று நபர்கள் இருக்கிறோம், அப்பொழுது ஒரு ஏராளமான மக்கள் வருகிறார்கள் என்றால் இங்கே குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் தான் முதலிலே சலாம் சொல்ல வேண்டும். ஆக சலாம் என்பது நாம் மற்றவர்களை மதிக்கின்றோம் என்பதற்கான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பிரகடனமாக இருக்கிறது. அதே போன்று நான்காவதாக சலாம் இறை நெருக்கத்தை நினைவூட்டுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் என்ன பொருள்? சலாமுக்கு நிறைய பொருள் இருக்கு. அதுல முக்கியமானது என்ன? சலாம் என்றால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாகட்டும்.
அல்லாஹுடைய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாகட்டும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று பொருள். அல்லாஹுடைய பாதுகாப்பு, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக என்றால் என்ன பொருள்? உலகத்துடைய எல்லா ஆபத்திலிருந்தும் பாதுகாப்பானாக. நாளை மறுமையில் மிகப்பெரிய ஆபத்து நரகம்தான், அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு. இப்பொழுது நாம் இறைவனுக்காக, இறைவனிடத்திலே அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். இப்ப அவருக்கு அவரை அறியாமலேயே நாம் இறைவனை நினைவூட்டுகின்றோம். அவரை நாம் இறைவனோடு அவரை நாம் தொடர்பு படுத்துகின்றோம், இறை நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றோம். இப்படி சலாம் சொல்வதன் மூலமாக இறை நெருக்கம் ஏற்படுகின்றது. அதே போன்று சலாம் சொல்வதன் மூலமாக மிக முக்கியமான பயன் என்ன? சலாம் அன்பை வளர்க்கிறது. இதுவரையும் நம்ம பார்க்கல, பேசல, இப்ப சலாம் சொல்றோம், பேச ஆரம்பிக்கிறோம். அதுல இருந்து நம்முடைய அந்த உறவு என்பது டெவலப் ஆகுது. ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி லா தத்ஹுலுல் ஜன்னத் ஹத்தா துமினு. நீங்கள் சோனத்திலே நுழைய வேண்டுமானால் மூமினாக ஆக வேண்டும். மூமினா இருந்தாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். மூமின் அல்லாதவர்களுக்கு சோனத்தில் இடம் கிடையாது. நபி அவர்கள் அடுத்து சொல்லுகிறார்கள், வலா தூமினு ஹத்தா தஹாபு. நீங்கள் எப்பொழுது மூமின்களாக ஆவீர்கள் என்றால் ஒருவருக்கொருவர் நீங்கள் பகமை கொண்டவர்களாக இருந்தால் ஆக முடியாது. நீங்க எல்லாரையும் விரும்பணும், எல்லாரையும் நேசிக்கணும், அப்பதான் நீங்க மூமினா இருக்க முடியும். ஏனென்றால் ஈமான் என்பது எல்லா உள்ளங்களையும் சேர்த்து வைக்கும். இவர்கிட்டையும் அந்த கொள்கை இருக்கு, அதே கொள்கை இவர்கிட்டையும் இருக்கிறது. ஆகவே அந்த கொள்கை இணைத்து வைக்கிறது. தேசங்களை கடந்து, மொழிகளை கடந்து இந்த கொள்கை உங்களை இணைத்து வைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்லுகிறார்கள், அஃபலா அதுல்லுக்கும் அலா அம்ரின் இதா ஃபஅல்துமு தஹாபப்தும். உங்களுக்கு இடையிலே பிரியம் ஏற்படுவதற்கு, அன்பு ஏற்படுவதற்கு ஒன்றை நான் கற்றுக் கொடுக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள், ஒரு பீடிகை போடுறாங்க. அந்த கேள்வி எழுப்பிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்சு சலாம பைனக்கும், அப்சு சலாம பைனக்கும், நீங்கள் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள், சலாம் சொன்னால் உங்களுக்கு மத்தியில அன்பு அதிகரிக்கும் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களிலே அன்பை ஏற்படுத்துகிறான் என்று பொருள். அப்படி என்றால் சலாம் என்பது நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது, இறை நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது, மனிதருடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சலாம் என்பது பகைமையை போக்குகிறது. இருவருக்கு இடையில ஒரு சின்ன பிரச்சனை, மனஸ்தாபம், பேசாம இருக்கிறாங்க. ஆனால் சலாம் சொல்வதை அவர் நிறுத்திக் கொள்வதில்லை. அவங்க மத்ததெல்லாம் பேசுறது இல்லை, உரையாடல் கிடையாது, நார்மலான உரையாடல் இல்லை. ஆனால் சலாம் மட்டும் சொல்லுகிறார்கள். பார்க்கிற பொழுதெல்லாம் சலாம் சொல்லிக் கொள்கிறார்கள் என்றால் அந்த பகைமையை அல்லாஹ் போக்கி விடுவான். நபித்தோழர்களுக்கு மத்தியிலே எவ்வளவோ கருத்து வேறுபாடு வந்திருக்கிறது, தனிப்பட்ட முறையிலே பல்வேறு வகையிலே கருத்து வேறுபாடு. ஆனால் யாருமே சலாம் சொல்வதை நிறுத்திக் கொள்ளவில்லை. சலாம் சொல்வார்கள், பதில் சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த நடைமுறையை கற்றுத் தந்திருக்கின்றார்கள்.
சில நபித்தோழர்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த நபித்தோழர்களோடு யாருமே பேசக்கூடாது என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்வதால் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அந்த மூன்று நபித்தோழர்கள், நடவடிக்கை எடுக்கப்பட்ட அந்த மூன்று நபித்தோழர்கள் ஒவ்வொரு நாளும் நபி அவரிடத்திலே வந்து சலாம் சொல்வார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்வார்கள். அந்த சலாம் சொல்லி பதில் கேட்பதற்காக அவர்கள் வருவார்கள், மீண்டும் மீண்டும் வருவார்கள், மீண்டும் மீண்டும் சலாம் சொல்வார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாமிற்கு பதில் சொல்வதை தவிர வேறு எதுவும் பேச மாட்டார்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? நமக்கு இடையில பிரச்சனை வரலாம். வருகிற பொழுதெல்லாம் சலாம் மட்டும் நாம் தொடர்ந்து கொண்டிருந்தால் அந்த சலாம் அடுத்தடுத்து நம்முடைய பகைமையை போக்கிவிடும், நமக்கு மத்தியிலே பழைய அன்பை ஏற்படுத்திவிடும் என்று பொருள். அதே போன்று சலாத்தினுடைய மிக உச்சகட்ட பயன் என்ன தெரியுமா? சலாம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பெருமையை போக்கி விடுகிறது. நான் ஒரு பெரிய செல்வந்தன், நான் மிகப்பெரிய பதவியில் இருக்கின்றேன், நான் மிகப்பெரிய படித்தவன், இந்த எண்ணத்தை எல்லாம் தவிடுபொடியாக்கி விடுகிறது சலாம். சலாம் சொல்லுகிற பொழுது அவற்றையெல்லாம் நாம் கீழே வைத்து விடுகின்றோம். என்னுடைய அடையாளத்தை நான் தொலைத்து விட்டு சக மனிதனுக்கு நான் செய்கின்ற மரியாதையாக நான் சலாமை பதிவு செய்கின்றேன். அப்படி என்றால் என்னுடைய உள்ளத்திலிருந்து பெருமை நீங்கி விடுகின்றது. ஆகவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நபித்தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதலில் சலாம் சொல்லுவார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அபூபக்கர் அவருடைய பதிவு, அபூபக்கர் சொல்லுகின்றார்கள், ஒரு நாளும் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முந்தி சலாம் சொல்ல முடியவில்லை. எப்பொழுது பார்த்தாலும் உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதலிலே சலாம் சொல்லுவார்கள். அப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை பண்படுத்தினார்கள், நெருப்படுத்தினார்கள். இன்றைக்கு சலாம் சொல்லுகிற வழக்கம் குறைந்து வருகின்றது. அதிலும் முதலிலே சலாம் சொல்லுகின்ற வழக்கம் குறைந்து வருகிறது. அதிலும் ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் முதலில் நாம் சலாம் சொல்வதை நிறுத்தி விடுகின்றோம். சலாத்தினுடைய இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் நாம் சுருக்கி கடைசியில எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கோம்னா, ஒரு அஜரத்தை பார்த்தா, ஒரு இமாமை பார்த்தா சலாம் சொல்லுவோம், அவ்வளவுதான். வேற யாரை பார்த்தா நம்ம சலாம் சொல்றதே கிடையாது. கணவன் மனைவிக்கு சலாம் சொல்வதில்லை, மனைவி கணவனுக்கு சலாம் சொல்வதில்லை, தந்தை பிள்ளைகளுக்கு சலாம் சொல்வதில்லை, பிள்ளைகள் தந்தைக்கு சலாம் சொல்வதில்லை. இப்படி சலாத்தை நாம் சுருக்கி கொண்டோம். சலாத்தை நாம் சுருக்கி கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய அந்த வாழ்த்தை, அல்லாஹுடைய அந்த பரக்கத்தை, அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்தை நாம் இழந்து விடுகின்றோம் என்று பொருள். ஏனென்றால் சலாமிலே சொல்லப்படுகின்ற அனைத்து வார்த்தைகளும் அல்லாஹ்வை மையப்படுத்திய துவாக்கள். அஸ்ஸலாம் அதுவும் ஒரு பிரார்த்தனை, ரஹ்மத்துல்லா அதுவும் ஒரு பிரார்த்தனை, பரக்காத்துஹு அதுவும் ஒரு பிரார்த்தனை. நமக்காக ஒருவர் பிரார்த்தனை செய்கின்றார், நாமும் அவருக்காக பிரார்த்தனை செய்கின்றோம் என்றால் அந்த வழக்கத்தையே நாம் கையில் இருந்து நாம் எடுத்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய இந்த அற்புதமான இந்த துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பதற்கு வாய்ப்புள்ள இந்த துவாக்களை எல்லாம் நாம் இழந்து விடுகின்றோம் என்று பொருள்.
ஒருவேளை நாம் சலாம் சொல்லிக் கொண்டே இருந்தோமானால், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டானால் அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத்தும் பரக்கத்தும் சலாம் நம் மீது பொழிய ஆரம்பித்து விட்டால் அதை விட மகத்தான பேறு நமக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. ஆக அன்பை வளர்ப்பதற்கு, குறிப்பாக அண்டை வீட்டு மக்களோடு அன்பை அதிகரிக்க செய்வதற்கு நாம் இந்த சலாமை கையில் எடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல அப்ஷு சலாம், சலாமை நாம் பரப்ப வேண்டும். நம்முடைய காதுகள் அது ஓயாமல் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையிலே நாம் சலாமை பரப்ப வேண்டும். அத்தகைய ஒரு நற்பேற்றை நம் அனைவருக்கும் இறைவன் வழங்க வேண்டும் என்று துஆ செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீமும் பர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.